முத்தமிழையும் முத்தமிழ் அறிஞரையும் போற்றி இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கின்றேன். வாரம் ஃபுல்லாக வாரம் 6 நாட்களும் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்மளை ஆசுவாசப்படுத்திக்கிற கிடைக்க ஒரே நாள் இந்த வாரம், இந்த ஞாயிற்றுக்கிழமை. ஆதவன் பேரால் கிடைக்கின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் ஓய்வுன்னு அதனால் கருதாமல் இன்றைய பொழுதில் கூட தமிழ் ஆர்வம், பெரியார் சிந்தனைகள், பகுத்தறிவு சிந்தனைகளான பல ஈர்ப்பாளர்கள்லாம் கூடியிருக்கீங்க. உங்கள் மீது எனக்கு பெரும் மதிப்பு உண்டு. உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்க அண்ணன் அவர்கள் மிக எளிமையானவர். அவர் மீது எனக்கு பெரிய மதிப்பு உண்டு. மிக எளிமையான ஒருவர். அது சொல்லுவாங்க, பிழைக்க வந்த நாட்டில் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடுவாங்க. இல்லை, நான் உழைக்க வந்த நாட்டில் அப்படின்னு ஒரு நல்ல அடையாளமாக கருதப்படுவார். அவர் தமிழுக்கு ஆற்றி வரும் தொண்டு கிடைக்கிற நேரங்களில் எல்லா பொது நிகழ்ச்சிகளையும் தமிழ் மேடைகளையும் அவரை பார்க்க முடியும். வந்து தமிழுக்கு தொண்டாற்றுவார், தொண்டாக செய்கிறவங்கள பாராட்டுவார், கைதட்டுவார். அந்த விதத்தில் நமக்கு இன்றைக்கி வந்திருக்காரு. நம்ம சேவைகளை பாராட்டி நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி அண்ணனோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட தலைப்பு செயற்கை நுண்ணறிவும் தமிழும். தமிழ் ஆராய்ச்சி கல்வெட்டு அப்படின்னு பார்த்தோம்னா 2000 காலத்துக்கு முற்பட்டது. செயற்கை நுண்ணறிவு கிட்டத்தட்ட 1956ஆம் ஆண்டு தான் அந்த வார்த்தையே பிறந்திருக்கிறது. 70 ஆண்டு கால வரலாறு. அதாவது தட்டச்சில் மட்டும்தான் தனக்கு தடயத்தை பதிந்திருக்கிறது. இரண்டையும் எப்படி ஒன்றோடு ஒன்று நம்ம சேர்த்து பேச போகிறோம் அப்படின்றது சவால் எல்லாம் இல்லை. நல்ல சிறப்பான தலைப்பு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். அது ஒரு ஆலமரம் இருக்குது, அதுக்கு 100 ஆண்டு கால வரலாறு இருக்கலாம். அதன் விழுதுகளை தாங்கி நிற்கிற விழுதுகளுக்கான வரலாறு சொற்ப ஆண்டுகள் தான் இருக்கும். அதாவது அந்த ஆலமரத்தின் வேர் என்பது பழமை, அதை தாங்கி நிற்கும் விழுதுகள் என்பது புதுமை. இங்கே புதுமை மிக அவசியம். எந்த மொழியாகட்டும் கலாச்சாரமாகட்டும் வாழணும்னா அதை புதுமையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பழமை பழமையாக இருந்தால் நான் வழக்கப்படுத்திக்க மாட்டேன் அப்படியே சபனாக இருந்தப்பனா வளர முடியாது. தாய்மொழி வந்து புதுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அதுக்கு நடந்த உதாரணங்கள்லாம் சொல்ல முடியும். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன், தொலைக்காட்சி நிகழ்ச்சி தான். அதாவது தமிழில் பேசுவோம், தமிழோடு விளையாடுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பார்த்தோம். அதில் ஒரு மாணவன் வந்து உள்ளீடு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த நெறியாளர் கேட்குறார், உள்ளீடு என்றால் என்ன, விளக்க முடியுமான்னு கேட்குறார். அந்த மாணவன் டக்குன்னு சொல்கிறான், உள்ளீடு என்பது கணினி துறையில் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. நம்ம டேட்டா இன்புட் அப்படின்னு தரவுகளை செலுத்துதல்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கானது தான் இன்புட்டுன்னு சொல்கிறோம். இது மிக சிறந்த அடையாளம். அதாவது உள்ளீடு, டேட்டா இன்புட் என்பதெல்லாம் வந்து சமீப காலத்தில் வந்து ஒரு 50 வருஷம் இல்லை 30 வருஷம் இருக்கலாம். அதாவது ஒரு மொழி வளரும்போது இன்னொரு ஆங்கில மொழியில் ஒரு வார்த்தை வருது, அதுக்கு நிகரான தமிழ் மொழியை உடனே நம்ம ஆராய்ச்சியாளர் கலை மற்றும் அறிவியல் பண்பாட்டு அதுக்கான துறை இருக்குது, உடனே அதை கண்டுபிடிக்கிறாங்க. இது புதுமையான மொழி, புதுமையான வார்த்தைன்னு இல்லாமல் தமிழ் நம்ம உடனே ஏற்றுக்கிறோம், அதை பழக்கப்படுத்திக் கொள்கிறோம். இது தமிழோட சிறப்பு.
200 கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குறளை இன்றைக்கு மாணவர்கள் கடத்தி வந்திருக்காங்கன்னா இவர்களெல்லாம் கருவிகள் தான். கிட்டத்தட்ட அடுத்த தலைமுறை கொண்டு சொல்லுவாங்க திருக்குறளை, அடுத்த தலைமுறை கொண்டு சொல்ல கருவிகளை இவங்களை பார்க்கலாம் இந்த இடத்துல. இல்லைன்னா இப்படி யாரும் பேசலைன்னா திருக்குறள் எங்கே இருக்கும்? நாளடைவில் சிதைந்து போயிருக்கலாம். கன்னித்தமிழ் கணினி தமிழ் ஆகலைன்னா உண்மையாலுமே அந்த மொழி காட்டு மிராண்டி மொழியாக தான் இருந்திருக்கும். செயற்கை நுண்ணறிவை தமிழ் ஏற்றுக்கலைன்னா அந்த நிலைமை அப்படித்தான். அதாவது மனிதன் பிறக்கும் போதே அவனுக்கு இதயம் உண்டு, உள்ளுறுப்புகள் உண்டு, நோய் உண்டு, நோயை கண்டறிகிற கருவிகளும் உண்டு. அந்த கருவிகள் புதுமையானது. ஆதி மனிதன் ஆதி மனிதன், அதாவது இயற்கை என்பது அதாவது மாற்றம் இல்லாதது. ஒரு 100 வயசுக்கு ஒரு வயதான 90 வயதானவர் ஒரு மருத்துவமனை செல்கிறார்னு வச்சுக்கிடுவோம். அவருக்கு வந்து உடற்கூறாறு உடல் வந்து ஆய்வு செய்யணும். அப்போ அந்த பேரன் போயிட்டு உங்கள் தாத்தாவுக்கு வந்து நான் சிடிசி ஸ்கேன் எடுக்கணும்னா, ஏங்க 100 வருஷம் வாழ்ந்துட்டார், 90 வருஷம் வாழ்ந்துட்டார், இந்த கருவி 10 வருஷம் கூட ஆகலை, இதை போய் அவர் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அவர் எவ்வளோ முட்டாள்தனமோ அப்படி தான். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்திக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால், பிடிவாதமாக இருந்தோம்னா அது முட்டாள்தனம். சரி, அதாவது முத்தமிழறிஞர் வார்த்தையில் சொல்லணும்னா, தமிழ் வந்து பெருமை, தமிழோட பழமை என்பது பெருமை, புதுமையை ஏற்பது என்பது அதற்கான வலிமை. தமிழ் வந்து அருங்காட்சியக மொழி அல்ல, வாழும் மொழி, வளரும் மொழி. புதுமையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். தமிழின் பெருமையை இப்படியே பேசிட்டு போனோம்னா இன்றைக்கி ஃபுல்லாக பேசலாம், அதுக்கு நிறைய இருக்குது. அதனால் எனக்கு கூட தலைப்புக்குள்ளே உள்ளே போகணும். நம்ம மொபைல் ஃபோனில் எத்தனை செயலிகள் இருக்குது யாருக்காவது தெரியுமா? எவ்வளோ ஏஐ செயலிகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்றது யாருக்காவது தெரியுமா? இதை நான் பசங்கள்கிட்ட கேட்கும்போது ஒரு திருவிளையாடல் படத்தில் நாகேஷும் சிவாஜியும் பேசிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் மின்னஞ்சல் வரைவுக்கு சாட் ஜிபிடி, இலக்கியத்திற்கு நாவல் ஏஐ, நான் காப்பியத்திற்கு நான் காப்பி அடிக்க நீ, இப்படின்னு வருஷலாக போய்கிட்டே இருந்துச்சு. அதை நிறுத்துங்கள் உங்கள் யாகத்தை அப்படின்னு நடுவில் உள்ள போனேன். செயற்கை நுண்ணறிவு என்ன புரிஞ்சு வச்சுருக்கீங்க முதல்ல? செயற்கை நுண்ணறிவுனா என்ன அப்படின்னு கேட்கும்போது, மனிதன் மனிதனைப் போலவே சிந்தித்து செயல்படுவதற்கு உண்டாக்கப்பட்ட கருவி, கணினி மூலியமாகவோ அல்லது கருவி மூலியமாகவோ செயல்படுத்தும் முறைக்கு தொழில் முறைக்கு பேர் தான் செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவால் நம்ம அடையக்கூடிய பலன்கள் என்ன? அதாவது நிறைய, அதாவது ஓலைச்சுவடி இருந்துச்சு. ஓலைச்சுவடிலாம் இருந்திருந்தால் இன்றைக்கி திருக்குறளை பிள்ளைங்க வாசிச்சிருக்க முடியாது. நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும்னா ஒரு காலத்தில் விண்ணப்பம் பூர்த்தி பண்ணோம். இன்றைக்கி QR code அப்படின்னு சொல்லிட்டு டிஜிட்டல் அப்ளிகேஷன்ஸ் மாறிட்டோம். அதுதான் ஏஐ. ஓலைச்சுவடிகளை காகிதத்தில் அச்சிட்டோம். அச்சு வடிவம் கொண்டது எவ்வளோ நாள் பேப்பரை காப்பாற்ற முடியும்? அந்த பேப்பரை காப்பாற்ற ரொம்ப நாள் காப்பாற்ற முடியும். இன்னொன்று, ஒரு பயணிக்கிறோன்னு சொன்னால் ஒரு 10 புத்தகத்தை கொண்டு போக முடியாது. இதை ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலயமா நம்ம வந்து டிஜிட்டலைஸ் ஆக்கிட்டு நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை, பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒலி வடிவமாக மாற்றி, அதாவது டெக்ஸ்ட் டு ஸ்பீச் அப்படின்னு ஏஐ வடிவமாக மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு பயணத்தில் நம்ம அதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
சிங்கப்பூர் அரசாங்கம் இதுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பத்துக்கான மிகப்பெரிய ஊக்கத்தை அறிவிக்கிறாங்க. ஸ்கில் ஃபியூச்சரில் ஏஐ இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு ஜூன் மாதம்னு நினைக்கிறேன், உமரப்புல மன்றத்தில் 3 நாள் பயிற்சி நடந்துச்சு, மாணவர்களுக்கான பயிற்சி நடந்துச்சு. மேலும் நம்மளும் நம்மளுடைய பெரியார் விழாவில் ஏஐ மூலியமாக காணொலி தயாரித்தல் போட்டி நடத்தணும். அதில் மாணவர்களுடைய பங்காற்றிய விதம், அவர்கள் செய்த ஏஐன்றது வீடியோ வந்து வியப்புக்குள்ளாக்கிடுச்சு. அதாவது இந்த மாணவ பருவத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை இப்படி பயன்படுத்தி ஒரு சிறப்பாக செஞ்சுருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அடைஞ்ச முன்னேற்றத்தின் அடையாளம் தான் அது. கல்வெட்டு மொழியை கணினியாக மாற்றிட்டோம். ஏஐயை மாற்ற என்ன என்ன பலன் இன்னும் என்ன இருக்குது, டிஜிட்டலைஸ் பண்ண முடியும். சிங்கப்பூர் அரசாங்கம் சிங்கப்பூரில் ஒரு செயலி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்க, மெரலையன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, மெரலையன்னு சொல்லிட்டு. அது எல்லா மொழியிருக்கும், நமக்கு தமிழுக்கும் மட்டுமில்லை எல்லா மொழியிருக்கும் பொருந்தும். அதாவது text to speech, speech to text அப்படின்னும் போது, அதாவது முதியோர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மொழி மட்டும்தான் தெரியும், அவங்க தாய்மொழி மட்டும்தான் தெரியும். அவங்க எப்படி ஆங்கிலத்தில் உரையாட முடியும்? முதியோர் இல்லத்தில் இருக்காங்க, அவங்க ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும். பட் செவிலியர்கிட்ட தன்னுடைய தேவையை சொல்லணும் அப்படின்னும் போது அவங்க பேச வேண்டிய மொழியில் பேசினா போதும், அந்த செயலி மூலியமாக அது டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் ஆகும். கன்வெர்ட் ஆகும்போது இவங்க தேவையை புரிஞ்சு அவங்க செவிலியர் வந்து உங்களுக்கான சேவையை மேற்கொள்ள முடியும். இது அங்கே மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் கூட பயன்படுத்தப்படுது. சில வழக்குகளில் நீதிமன்றத்திலையும் பயன்படுத்தப்படுவதாக தகவல் உண்டு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நமக்கு சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் தமிழ் கற்றலோ வாசித்தலோ படிக்கிறது எந்த வித இதுவுமே சிரமமும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் தமிழ் இருக்குது, செல்லும் இடங்கெல்லாம் தமிழ் இருக்குது, தமிழ் நிகழ்ச்சிகள் நடக்குது. நம்ம கூப்பிட்டுட்டு போனால் போதும் தமிழ் கற்றுக்க முடியும். ஆனால் உலகத்தின் பல நாடுகளில் தமிழ் கற்றுத்தர வசதிகள் இல்லை. இதை புரிந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இதுக்காக சிலபஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. மாணவர்களுடைய வேகம், கற்றுக்கொள்ளும் வேகம், அவர்களுடைய ஆர்வம், அவருடைய வயது, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக காணொலியாகவும் இருக்குது, குரல் வடிவமாகவும் இருக்குது, ஒலி வடிவமாகவும் இருக்குது. இதை வந்து அவங்க வந்து உலகத்தில் எங்கே இருந்தாலும் தரவிறக்கம் பண்ணி கற்றுக்கலாம். அது வந்து மாணவர்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். அதாவது ஏஐன்றது என்னென்னா, அம்பேத்கர் சொன்னார் இல்லையா, கற்றலும் கற்பித்தலும், அதை கூட ஒப்பிட முடியும். நம்மகிட்ட தான் கற்றுக்கொள்கிறது, நமக்கே அதை திருப்பி கற்பிக்கிறது. ஒரு மெஷின் லேர்னிங், இந்த ப்ராசஸ் தான் ஏஐ. டிஜிட்டல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம அதுக்கு அகழ்வாராய்ச்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கீழடி அகழ்வாராய்ச்சியெல்லாம் இருக்குது. எவ்வளோ காலத்துக்கு நம்ம வந்து தொன்மையை படித்தவங்களே இந்த பிராமி எழுத்துக்கள் உண்டு, இதை படித்தவங்க தேடிட்டு இருக்க முடியாது. அது ரொம்ப மிக வெகுவாக குறைஞ்சிட்டாங்க. இதை என்ன பண்ணுறாங்க, ஏஐ மாடலுக்கு இன்புட் பண்ணுறாங்க, எப்படி பகுப்பாய்வு செய்வதுன்னு சொல்லிட்டு. சமீபத்தில் நான் கீழடி அகழ்வாராய்ச்சி கூட அந்த பானை ஓட்டுக்களை வந்து ஸ்கேன் செஞ்சு அனுப்பும்போது அது ஓசிஆர் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. அது ஆப்டிக்கல் கேரக்டர் ரிகாக்னிஷன் நினைக்கிறேன் பயன்படுத்தப்படுது. அப்போ அதோடைய பகுப்பாய்வு செய்து எந்த காலகட்டத்தை இது சொல்லப்பட்ட வடிவம் என்ன, சொல்லப்பட்ட மொழி, அதாவது எந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு, இதன் பின்னணி என்ன, எல்லாத்தையும் வரல, அதாவது பகுப்பாய்வு செய்து நம்ம டேட்டாவாக கொடுத்துடும்.
இது வந்து இந்த தொழில்நுட்பத்தோட சிறப்பு, நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால், நமக்கு என்னென்ன தேவைன்னு இருக்குது. ஒரு காலத்தில் வந்து நம்ம மொபைல் ஃபோன் வச்சு டெக்ஸ்ட் டைப் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ என்ன நினச்சிருப்போம், சரி டக்குன்னு ஒரு குரல் பதிவு பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நினச்சோம். அப்புறம் காணொலியாக பேசினா நல்லாயிருக்குமே, ஒரு வீடியோ பண்ண அம்மாவுக்கு அம்மா எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா கேட்டு போனால் நல்லாயிருக்குமே நினச்சோம். இந்த எதிர்பார்ப்புக்கெல்லாம் நிறைவு செஞ்ச ஒரு வடிவம் தான் ஏஐ இன்றைக்கி வந்திருக்கிறது. இப்போ சைனாவுக்கு போகிறோம், சைனாவில் மட்டும் அந்த மொழியில் மட்டும் எழுதியிருக்கு, நமக்கு தெரியாது, மொழி தெரியாது. ஃபோன் எடுத்து ஸ்கேன் பண்ணோம்னா மொழி மாற்றம் தெரியாது. இதில் ஏஐ பெரிய பெரிய பங்கு இருக்குது. நம்ம நினச்சிட்ருக்கோம் மொபைல் அப்ளிகேஷன் நினச்சிட்ருக்கோம், இல்லை, ஒரு அப்ளிகேஷன் கிடையாது. அது பின்னாடி ஏஐ தான் பணியாற்றி கொண்டிருக்கும். ஏஐயோட தொழில்நுட்பம் இருக்குது. ஏஐ மாடலுக்கு தரவுகளை உட்செலுத்தியிருக்காங்க. அது மனிதர்கள் நல்லவங்களும் உண்டு, கெட்டவங்களும் உண்டு. அதாவது எப்பொருள் இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, மூணாவது முறையாக அந்த குறள் இங்கே ஒலிக்குதுன்னு நினைக்கிறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நல்லதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ இதில் தீமைகளும் இருக்குது, ஏஐல தீமைகளும் இருக்குது. அதாவது நமக்கு ஒரு கால்குலேட்டர் வாங்குகிறோன்னு சொன்னாக்கா அதை நம்ம என்ன பண்ணுவோம், 4 + 3 போட்டு கூட்டி பார்ப்போம், 20 - 10 போட்டு நமக்கு தெரிஞ்ச இலக்குக்கு நமக்கு தெரிஞ்ச கணக்கு அன்றைக்கு அவ்வளோதான் தெரியும். சின்ன இலக்கத்தை வச்சு நம்ம ஆய்வோம். ஏஐ மூலியமாகவும் நீங்கள் சாட் ஜிபிடியால் எதை ஆய்வு பண்ண யார் தரவிறக்கம் செஞ்சாலும் அதை பரிசோதிக்கணும். அப்படி நான் பரிசோதிக்க பயன்படுத்துறதுக்கு எனக்கு தெரிஞ்ச தகவலை பரிசோதித்தேன். முத்தமிழ் அறிஞரின் தமிழ் ஆசிரியர்கள் யார் அப்படின்னு போட்டேன். எனக்கு அதுக்கான விடை தெரியும். இலக்குவனார் நடவாணி தேசிகர் விடை தெரியும். ஆனால் எனக்கு அந்த வந்த பதில் என்னென்னா, மறைமலை அடிகள்னு வந்துச்சு. மறைமலை அடிகளோட வள்ளிநகரம் கூட போடலை, இடைநகரம் போட்டுருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், அவர் பேர் மறைமலை அடிகள் இல்லை, மறைமலை அடிகள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு மறைமலை அடிகள் பற்றி வாசிச்சிருக்கேன், ஏஐ வாசிக்கலை, நான் வாசிச்சிருக்கேன். அதுக்கு எமோஷனல் இல்லை, எனக்கு எமோஷனல் இருக்குது, நான் வாசிச்சிருக்கேன். அதனால் போடும்போது அது மறைமலை அடிகள்னு சொல்லிச்சு. இல்லை, அது மறைமலை அடிகள் அப்படின்னு சொன்னேன். மறைமலை அடிகள் அப்படின்னு சொல்லும் போது இல்லை, அது என்ன சொல்ல மறுபடியும் எனக்கு விவாதிக்குது ஏஐ. அதாவது அவர் பேர் இயற்பெயர் வந்து மறைமலை அடிகள், பேச்சு வழக்கில் தெரிஞ்சிருச்சு, மறைமலை அடிகள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இல்லை, அவர் பேர் வேதாச்சலம். வேதம் என்றால் மறை, அசலம் என்றால் மலை. வேதாச்சலம் என்றதை தனித்தமிழ், அதாவது தமிழ் தமிழ் இயக்கத்தின் தந்தை என போற்றப்பட்டவர். தமிழ் ஆர்வத்தால் தன்னுடைய பேரை மறைமலைன்னு மாற்றிக்கிட்டார். இதுதான் உண்மை. இதுக்கப்புறமும் தவறான தகவலை கொடுக்காத, உண்மையான தகவலை சேமிச்சுக்கிட்டு இனிமேல் சரியாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு நன்றின்ற வார்த்தையோட அந்த இது நிறைவு பெற்றுச்சு. ஏன் சொல்கிறேன்னா, கேட்டதை அப்படியே நம்பிடாதீங்க, அது உங்கள் சிந்தனைகளை மழுங்கடிச்சிடும். உங்கள் நல்ல உதாரணம் சொல்ல முடியும். ஏஐனா என்னன்னு தெரியாத, ஏஐனா என்னன்னு தெரியாத குழந்தைகள் இங்கே பேச வந்தவங்க எல்லாருமே தான் உள்வாங்கின கதையை அப்படியே சொன்னாங்க. ஏஐ மொபைல் தெரிஞ்சவங்க மொபைலை கையில் வச்சுட்டு பேசினாங்க. ஏன்னா நம்ம சிந்தனையை மழுங்கடிச்சிட்டீங்க. நீங்கள் ஏஐ நம்பி வாழுறீங்க, இது உங்கள் சிந்தனையை மழுங்கடிச்சிடும். ரொம்ப தவறான விஷயம் அது. உள்வாங்குங்க, பயன்படுத்துவாங்க. நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இங்கே வரும்பொழுது நீங்கள் உள்வாங்கிட்டு வந்து பேசினா சரியாக இருக்கும். அந்த குழந்தைகள் செஞ்சாங்க, அவங்களுக்கு ஏஐ தெரியாது, அதனால் சரியாக செஞ்சாங்க. ஏஐ தெரிஞ்சவங்க அதை டிபெண்ட் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டிங்க. வேண்டாம். அது மனிதனை மனிதன் தான் ஆள வேண்டும், மனிதனை மனித நேயம் தான் ஆள வேண்டும், மனிதன் கருவியை கையாள வேண்டும், கருவி மனிதனை கையாளக்கூடாது.
எனவே ஏஐ வந்து அவசியம் இல்லைன்னு சொல்ல, அதாவது குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க கொளல், அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்பார்கள். ஏஐ அவசியம், மொத்தமாக மறுத்துட முடியாது, ஆனால் முழுமையாக நம்பிடவும் முடியாது. இது நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கீங்க. பகுத்தறிவு மன்றத்திற்கும் தலைவர் பூபாலன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர், நல்லா இருந்துச்சு.
மிக்க நன்றி திரு.